இந்த அவையில் பேசுகிற எல்லா பேசுகிற பொழுதும் நான் உடனுக்குடன் பதில் சொல்லியிருக்க முடியும். ஆனால் உறுப்பினர்களுக்கு முழுக்க பேசுவதற்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று நினைக்கிறவன் நான். அந்த கருத்துக்கு ஒரு கருத்தை சொன்னால் அந்த கருத்துக்கு பதில் சொல்லக்கூடிய திறமை வாய்மை நமக்கு இருக்கிறது. ஆகையினால் அதில் அவசரப்படக்கூடாது என்பது ஒன்று. இரண்டாவது, இது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேச வேண்டிய இலாக்கா. கொஞ்சம் அதினாலும் போய்விடும். எங்கள் மாண்புமிகு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொன்னார்கள், நாம் ஆந்திரத்தை தண்ணி வாங்குகிறோம், கேரளத்தை வாங்குகிறோம், கர்நாடகத்திலே வாங்குகிறோம் என்று சொன்னார்கள். அதுதான் நியாயம். அப்படித்தான் நம்முடைய நிலைமை இருக்கிறது. நம்முடைய நாட்டிலே பிறந்து ஓடுகிற ஒரே நதி நெல்லையில் ஓடுகின்ற அந்த ஒரு நதி தான். மற்றபடி நாம் இந்த நதியை இந்த மூன்று மாநிலங்களிலே நாம் அந்த தண்ணீரை பெற்றாலும் ஏதோ நமக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அந்த உரிமை மறுக்கப்படுகிறது. அதற்காக ஒரு போராட்டங்களை நடத்த வேண்டியிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் ஆண்டு கணக்கில் நின்று கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே நாம் எப்படியும் தண்ணீரை பெற்றாக வேண்டும். இங்கே கூட சொன்னார்கள் நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள், பக்கத்து அந்நிய பக்கத்தில் இருக்கிற மாநிலத்தில் இருக்கிற உங்களுக்கு எல்லோரும் முதலமைச்சர்கள், அந்த இலாக்கா அமைச்சர்கள் நல்ல முறை இருக்கிறார்கள், பழகுகிறார்களே, ஏன் அவர்களிடத்தில் இதை பற்றி பேசக்கூடாது? நான் ஒன்றை சொல்லுகிறேன், பேசினால் அத்தனை விவகாரம் கெட்டு போகும். பேசி பேசி பார்த்துதான் இனி பேசுவதாலே பயனில்லை என்ற முடிவெடுத்து தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறோம். உச்ச நீதிமன்றம் தான் நம்முடைய உரிமைக்கு பதிலளித்து சலுகை செய்திருக்கிறது. ஆகையினால் தான் இன்றைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம் நேராக போயிருக்கோம். ஆனால் உச்ச நீதிமன்றம் என்ன செய்து கொண்டால், இவர்கள் பேச ஆரம்பித்தால் நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுவார்கள். அவருக்கும் முதலாம் முதலாம் எதிர்கட்சி தலைவருக்கும் தெரியும். இப்போ மார்க்கண்டேய நதி இருக்கிறது. மார்க்கண்டேய நதியிலே அவர்களோட சின்ன அணை கட்டினார்கள். நாம் உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம். எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு விசாரணை கமிஷன் போடுங்கள், நீ நீதிபதி கமிஷன் போடுங்கள் போனோம். அவங்க உடனே நீங்கள் பேசி பாருங்கன்னு சொன்னார். முடியாதுன்னு நான் போய் சொன்னோம். மறுபடியும் அவங்க நான் பேசி பார்க்குறாங்க. இந்த பே வேலை போயிட்டு நாம் ஒரு தடவை பேசினால் அதுக்கப்புறம் விவகாரம் முடியும். அதைத்தான் கடைசியாக விபி சிங் இருக்கிற பொழுது பேசி பாருங்கள் என்று சொன்னார் கலைஞர் அவர்கள். இனி பேச முடியாது என்று சொன்னதால் தான் அன்றைக்கு ட்ரிபுனல் நமக்கு வந்திருக்கிறார்.
ஆகையினால் இந்த இலாக்காக்களை பேச பேசுகிற பொழுது அவர்களுடைய மனம் கூட வருத்தப்படும் என்பதல்ல எனக்கு. ஆனால் அந்த மாநிலங்களிலே ஏராளமான தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். போன முறை ஒரு முறை நடந்து எவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டது என்பது நமக்கு தெரியும். ஆகையினால் தான் ஜாக்கிரதையாக பேச வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஒரு கால் நான் குறுக்கிட்டு அதில் வேகத்தில் ஒரு சொல் கூட வந்துவிடக்கூடாது என்று வைத்தேன். எனவே நான் எண்ணியபடி அத்தகைய எந்த யாருமே அப்படி பேசாததற்காக நான் அனைவருக்கும் பேசிய நண்பர் உறுப்பினர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே எல்லோரும் பே ஆரம்பத்திலிருந்து பேசிய நம்முடைய காமராஜரிலிருந்து எல்லோரும் பேசிக்கொண்டு வந்தார்கள். அதிலே முல்லை பெரியார் அணை எல்லாரும் பேசினார்கள். திருப்பி நான் சொல்ல வேண்டியிருக்கும். அதாவது காமராஜர் அவர்கள் பேசுகிற பொழுது காவேரி மேனேஜ்மெண்ட் போர்டு இது வந்து அடிக்கடி கூடுதல்னு சொன்னார். நம்ம முப்பது முறை கூட்டியிருக்கோம். இரண்டாவது, அந்த அணையில் நாம் பேச அவங்க தான் மேகதாது கட்டுறதுக்கு டிபிஆர் தயார் பண்ணிட்டாங்க. டிபிஆர் தயார் பண்ணி கொண்டு வந்து சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் கிட்ட கொடுத்துட்டாங்க. சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் அதை ரெஃபர் பண்ணி அந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட் காவேரி மேனேஜ்மெண்ட் போர்டில் பேசலாம்னு சொன்னாங்க. நாம் சொன்னோம், காவேரி மேனேஜ்மெண்ட் போர்டுக்கு மேகதாதை பேசுவதற்கு கொஞ்சம் கூட உரிமை கிடையாதுன்னு சொன்னோம். ஆனால் நம்மை மடக்குவதற்காக அவர்கள் சொலிசிட்டர் ஜெனரல் போய் whether this Kaveri Management Board has got power or not to discuss about this Mekedatu matter அப்படின்னு கேட்டு அவன் you can have power, உனக்கு நிறைய பவர் இருக்கு, பேசலாம்னு சொன்னான். அது பெரிய தப்புன்னு சொல்லி நாம் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் காவேரி மேனேஜ்மெண்ட் போர்டை பேசுவதற்கு, அதாவது கா நம்முடைய மேகதாதை பேசுவதற்கு உரிமை இல்லை என்று நீட்டி ஒரு பெரிய சார் கான்ஸ்டியூஷனில் ஒரு பெரிய வரலாறு படைச்சிருக்கோம். அதனுடைய விளைவு என்ன பண்ணாங்க, சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் அந்த டிபிஆரை திருப்பி அனுப்பிச்சாங்க. திருப்பி அனுப்புகிற டி டிபிஆரில் மறுபடியும் டிபிஆர் திருப்பி அவனுக்கு கொடுத்தான். மறுபடியும் அவங்க நாங்கள் அதுக்கு மேலே ஒரு ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்டுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் போச்சு. சுற்றுச்சூழலுக்காரன் தமிழ்நாட்டினுடைய சம்மதம் இல்லாமல் காவேரி பிரச்சனைக்கு எந்த உரிமையை தர முடியாது என்று அழைத்து சொன்னார். இன்றைக்கு நாம் தைரியமாக உட்கார்ந்துருக்கோம். நாங்கள் சும்மா இல்லை. நீங்களும் ஆட்சி இருக்கும்போது நீங்களும் பேசியிருப்பீங்க, போயிருப்பீங்க. நாங்களும் ஆட்சி இருந்தால் போயிட்டு வந்து தான் இருப்போம். அதே மாதிரி முல்லை பெரியார் சொன்னார் அவர். முல்லை பெரியார் என்ன எப்படி வந்தது? நாமளும் கேஸ் போட்டோம்.
கேரளாவில் இருக்கிறவங்க கேஸ் போட்டான். ரெண்டு கேஸு நம்ம நம்ம ஹைகோர்ட்டில் ஒரு கேஸு, அவங்க ஹைகோர்ட்டில் ஒரு கேஸு. அப்படி இருக்கக்கூடாது சேம் மேட்டரில். உடனே தலைவர் போட்டார் ஹைகோ சுப்ரீம் கோர்ட்டில் ரெண்டையும் சேர்த்து விசாரிக்கணும்னு. உடனே இங்கே இருக்கிறது அங்கே கேஸு ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. அங்கே போய் கேட்ட உடனே அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரணும்னு சொன்னாங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு எப்பவுமே வரலன்னு சொல்கிறீங்க, அதுவும் தப்பு. பதினாலு முறை நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடிக்கு நம்ம வந்து இருக்கிறோம். அதனால் நீங்கள் சில நேரங்களை தெரிஞ்சு சொல்லலாம், சில தெரியாமல் சொல்லலாம். இன்னொன்று சொன்னாங்க, இப்போ இந்த இடத்துல நடந்த ஆய்வாழி என்னாச்சு கேட்டார். எங்களுக்கு என்ன கொஞ்சம் தண்ணி கொடுங்க. என்ன நடந்த ஆய்வாழி என்னாச்சு? நாங்கள் என்ன அகேன்ஸ்டாக நடந்த ஆய்வாழிக்கு நாங்களும் அது விரும்புகிறோம். ஆனால் பணம் இப்போது காவேரி, அதுக்கு திருமணி முத்தாறு, சர சரபங்கா, பவானி, அமராவதி, நொய்யல் இதெல்லாம் பாதுகா மாசு பாதுகாப்பது, புத்துயிர் பயிர் செய்தல், நீர் ஆதாரங்களை மேம்படுத்துவது இது நோக்கம். அதுதான் கடந்தாய்வாழி காவேரி. ஆக முதல் கட்டமாக காவேரி ஆறு மேட்டூர்லேருந்து திருச்சிராப்பள்ளி வரல மற்றும் அதன் ஐந்து கிளைகள். இரண்டாவது கட்டம் காவேரி டு திருச்சி கடல் முகத்துவாரம் வரை மூணாவது ஒரு கட்டம். இந்த கட்டத்துக்கு மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி தேவை. மத்திய அரசின் பங்கு அறுபது ஐநூற்றி அறுபது கோடி, மாநில பங்கு முந்நூற்றி அறுபது கோடி. நிதி மத்திய சர்க்கார்லேருந்து வரல. அவங்க இருந்தால் அதை செய்ய கையை கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி ஒன்று சொன்னார் நம்முடைய மாண்புமிகு இருக்கு துணைத் தலைவர் அவர்கள், நாங்கள் சரபங்கா கொண்டு வந்தோம், அத்திக்கடவு அவிநாசி கொண்டு வந்தோம். நாங்கள் இல்லைன்னு சொல்லி நீங்கள் கொண்டு வந்த திட்டமாச்சே, அதை கிடப்பில் போடுன்னு எங்கள் தலைவர் சொல்லி அதுக்கு மேலே பணம் கொடுத்து அதை முடிச்சு வச்சு. சரபங்கா திட்டத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் ஆட்சியில் பெரிய முயற்சி எடுத்து மாண்புமிகு எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவருக்கே தெரியும், ஒரே ஒரு ஆட்டியாம்பட்டியா காட்டியாம்பட்டியா ஊர், அந்த ஊர் குளத்துக்கு மட்டும்தான் ஒரு குளத்தை கொடுத்தீங்க. ஆ அப்புறமா நிமிஷம் நாங்கள் ஒரு குளத்தை நீங்கள் கொடுத்த கொடுத்தது. ஆனால் இன்னைக்கு நாங்கள் வந்ததுக்கப்புறம் எல்லா குளத்துக்கும் கொடுத்துருக்கோம், அந்த திட்டத்தை நிறைவேற்றியிருக்கோம். அதே மாதிரி இப்போ அத்திக்கடவு அவிநாசி நாங்கள் அதுக்கு நிறைவேற்றிருக்கிறோம். அதுக்கு இன்றைக்கி எல்லாம் பண்ணி அது கூட கேட்டார் அவர், மீதி இருக்கிற குளங்களை நான் கொடுக்க முடியாது, அதுக்கு ஆறாயிரம் கோடி தேவைப்படுது இப்போ, அதெல்லாம் விட்டதை பார்க்கா. ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே, நாங்கள் கொண்டு வந்த திட்டம்னு நினச்சி தாமிரபரணி கருமேனியார் திட்டத்தை எண்பத்தி ஒன்பதில் கலைஞர் அடிக்கல் நாட்டினார். அதுக்கு பிறகு அப்படியே நின்று போட்டிங்க. பத்து வருஷம் சும்மா போச்சு, நின்று போயிருந்து கடைசியிலேருந்து நொண்டி வந்து இப்போ தான் நாங்கள் போய் இருக்கிறத தட்டி எடுத்து இன்றைக்கி தான் அதை நிறுத்தி பண்ணியிருக்கோம். நீங்கள் மாற்றாந்தாய் பண்ணவ, நாங்கள் மாற்றாந்தாய் பண்ணோம். நான் நிறுத்தலை அப்படின்னா உங்களுக்கு முன்னால் இருந்த அம்மா நிறுத்திட்டாங்க.
இல்லை, அது
எப்படி அது ரொம்ப நாள் காய்ந்து கிடந்தது என்பதை மாண்புமிகு தலைவர் அவர்களே அறிவார்கள். அவங்க ஒரு பிரச்சனை. ஆக எப்படியோ பிரச்சனையை காட்டி அங்கே நிறுத்திட்டு நின்று போச்சு. அது நீங்களா நிறுத்துறீங்களா அதுவா என்ன நின்றுதோ தெரில. ஆனால் நாங்கள் வந்து தான் மறுபடியும் நிறுத்த பண்ணியிருக்கோம். ஆகையினால் ஒரு ஆட்சியில் வந்தால் அவங்க சில திட்டங்களை போடுவார்கள். அது மக்களுக்காக போடுறோம். எந்த ஆட்சி ஆட்சி வந்தாலும் அடுத்த ஒரு கட்சி வரலாம் ஜனநாயகத்தில், மறுபடியும் அந்த திட்டத்தை தொடர்ந்து நடத்தணும். அப்போ தான் மக்களுக்கு அது போய் சேருமே தவிர இல்லாவிட்டால் போட்டி அரசாங்கம் தான் நடந்து கொண்டிருக்க வேண்டிய நிலை ஏற்படும். அதே போன்று மற்றவர்களெல்லாம் பேசினார்கள். நம்முடைய ஈஸ்வரப்பன் அவர்கள் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அவைகளையெல்லாம் நாங்கள் மறுக்கவில்லை. நான் அந்த அதிகமாக அவர் பேசியதில் நான் உடன்படுகிறேன். பல கருத்துக்களை எல்லாம் சொன்னதனால இன்னொரு பிரச்சனை சொல்கிற கேளுங்க. நம்முடைய நிலைமை இந்த உச்ச நீதிமன்றத்தில் நாம் போட்டிருக்கிற வழக்குகள் மட்டும் காவேரி பிரச்சனைக்கு ஒன்பது, முல்லை பெரியாருக்கு ஒன்பது, பாலாறு பிரச்சனை ரெண்டு, பெண்ணையாறு நதி பிரச்சனை ஒன்று, நெய்யாறு பிரச்சனை ஒன்று, மொத்தம் நீதிபதிகள் இருபத்தி ரெண்டு கேஸ். இந்த இருபத்தி ரெண்டுக்கு எவ்வளோ கப் எத்தனை கோடி செலவாக இருக்கும் என்று அவருக்கே தெரியும். அவ்வளோதான் நம்மளுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.